அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, நம்முடைய விஷயங்கள், அதாவது நம்ம நினைத்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள், ஐந்து விஷயங்கள் உடனடியாக நடக்க நாம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் தான். நம்ம எல்லோருக்குமே இந்த வருடத்தில் சாதிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்று சில பல விஷயங்கள் வச்சிருப்போம். இந்த வருடம் முடிவதற்குள் குடும்பத்துல இந்த நல்ல விஷயங்களை நம்ம செய்து விட வேண்டும் என்ற குறிக்கோளை நம்ம மனசுக்குள்ள வச்சிருப்போம். இப்போ எக்ஸாம்பிளாக இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், இல்லை நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல இடத்துல நல்ல வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், அவங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும், பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு நம்ம பணம் சேர்க்க வேண்டும் என்ற கடமை பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். இதே போல தான் உங்கள் குடும்பத்திலையும் நீங்களே சாதித்து கொள்ள சில உறுதிமொழிகளை எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா? நல்ல வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், வெளிநாடு செல்லணும், இது போல ஏதாவது ஆசைகள் உங்களுக்குள்ள இருக்கும். இதெல்லாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்வது? உங்க குலதெய்வமே நேரில் வந்து இந்த பரிகாரத்தை சொன்னதாக நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. பதினோரு நாள்ல நீங்கள் நினைத்த நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். இந்த எளிமையான ஆன்மீக பதி பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும்னு நினைக்கிறேன். நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க. அதுக்கு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த மேலே அந்த பவுல் மேலே பச்சரிசி, அதன் மேலே கொஞ்சம் வெல்லம் வச்சுக்கோங்க. அந்த பவுலை அப்படியே வீட்டில் வடகிழக்கு மூலையில் வச்சிடணும். ஒரு சின்ன வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய, உங்கள் மனசில் நிறைவேறாத அஞ்சு ஆசைகள் என்ன இருக்கோ அதெல்லாம் நடந்து விட்டதாக நீங்கள் அந்த காகிதத்தில் எழுதி வச்சிடணும். இப்போது நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நல்ல வேலை கிடைத்து விட்டது, என் கையில் பணம் கிடைத்து விட்டது, என் மகனுக்கு அல்லது மகளுக்கு திருமணம் நடந்து விட்டது, நான் அழகாக ஒரு வீடு கட்டிவிட்டேன், என் பிள்ளைகளுடன் நான் சந்தோஷமாக வாழ்கிறேன், குடும்பத்தில் எல்லோருக்கும் ஆரோக்கியம் இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, அதாவது ஏதாவது ஒரு ஐந்து விஷயங்கள் உங்களுக்கு நடக்க வேணும் அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுருப்பீங்களா? அந்த ஐந்து விஷயங்களை இந்த பேப்பரில் பாசிட்டிவாக எழுதி வச்சுக்கணும். உங்களுக்கு என்ன இது போல தேவைகள் இருக்கிறதோ அந்த தேவைகள் எல்லாம் நிறைவேறிவிட்டதாக அந்த பேப்பரில் எழுதி அந்த பச்சரிசி பவுலுக்கு மேலே வச்சு விடணும். இப்போதான் பரிகாரம் செய்ய துவங்க போகிறோம். இதுவரை பரிகாரத்துக்கு தேவையான விஷயங்களை தான் நம்ம தயார் செய்து வச்சுருக்கோம். இனிமே தான் பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கலாம். ஒரு கண்ணாடி டம்ளர் நிரம்ப தண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் குறிக்கோள் எழுதிய பேப்பரை கீழே வச்சு விட்டு அதன் மேலே அந்த கண்ணாடி டம்ளர் இருக்கும் தண்ணீரை வைக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம எழுதி வச்சோம் இல்லையா, நம்ம நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்து விட்டதாக ஒரு பேப்பரில் எழுதணும் இல்லையா, அந்த பேப்பருக்கு மேலே ஒரு கண்ணாடி டம்ளர் வைக்கணும். அந்த டம்ளரில் தண்ணி இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய வலது கையை அந்த பவுலில் இருக்கும் அரிசி வெல்லத்திற்கு மேலே வச்சுக்கோங்க.
நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிய ஆசையெல்லாம் நிறைவேறிவிட்டதாக கற்பனை செய்து கொள்ளுங்க. ஒரு இரண்டு நிமிடம் உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கும் தண்ணீரை கடகடன்னு குடிச்சிடுங்க. இவ்வளவுதான் இந்த எளிமையான பரிகாரம். பதினோரு நாள் இதே போல செஞ்சுட்டு வாங்க. டம்ளர் தண்ணீரை குடித்துவிட்டு குறிக்கோளை எழுதி வைத்திருக்கும் பேப்பரை எடுத்து அந்த பவுலுக்கு மேலே வைத்துவிட்டு உங்கள் அன்றாட வேலையை பார்க்க செல்லலாம். பதினோராவது நாள் இந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு அந்த பவுலில் இருக்கும் பச்சரிசியையும் மற்றும் வெல்லத்தையும் தண்ணீரில் போட்டு ஊற வைத்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு உங்களுடைய கையால் கொடுத்து விட்டால் நிச்சயம் நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிய நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் நல்லபடியாக தொடங்கும். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், பச்சரிசியும் வெல்லத்தையும் நம்ம பசுமாட்டுக்கு கொடுத்தாச்சு, அப்போ நம்ம எழுதிய பேப்பரை நம்ம என்ன செய்யணும்னு. ஒன்றும் பண்ணாதீங்க. அந்த எழுதிய பேப்பரை அப்படியே மடித்து உங்கள் வீட்டில் அலமாரியை வச்சு அலமாரியில் வச்சுருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் குறிக்கோள்கள் நிறைவடைந்தவுடன் அந்த பேப்பரை கிழித்து கால்படாத இடத்தில் போற்றுங்க. இதை உங்கள் குலதெய்வம் நின்று பார்த்துக்கொள்ளும். குலதெய்வமே வந்து நேரில் சொன்ன பரிகாரம் என்று நினச்சிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்பிக்கை இல்லாமல் செய்தால் அது வந்து நமக்கு சக்சஸ் கொடுக்காது. அதனால எந்த ஒரு பரிகாரம் நம்பிக்கையாக செஞ்சு பாருங்க. ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் பச்சரிசி வெல்லம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளாங்க் பேப்பர், கோடு போடாத வெள்ளை பேப்பரை எடுத்து உங்களுடைய ஆசைகள் என்ன ஆசைகள் நினை நடக்கணுமோ அந்த ஆசைகள் எல்லாம் நடந்த மாதிரி அந்த பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. அந்த பேப்பருக்கு மேலே ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை மனதில் நினச்சிக்கிட்டு அந்த டம்ளர் தண்ணியை குடிச்சிருங்க. பதினோரு நாள் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையாக செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.